என் வாழ்க்கையை விளக்கேற்றி வைத்த தேவனிடத்துக்கு முன்பாக நான் உத்தம இருதயத்தோடு காணப்படுவேன். அல்லேலூயா. என் தேவன் எனக்கு நல்லவராகவே இருக்கிறார். என் தகப்பன் எனக்கு நன்மையானதை செம்மையானதை மாத்திரமே செயல்படுத்தி முடிப்பார். வீட்டிற்கு எப்படி ஆசீர்வாதம் தங்கும்? ஒன்று அற்புதம் என்ற ஆசீர்வாதம், ரெண்டு ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதம், மூன்று அபிஷேகம் என்ற ஆசீர்வாதம் தங்க வேண்டும். ஆசீர்வாதம் இல்லை என்றால் நம்மளால என்ன பண்ண எதுவுமே செயல்படுத்த முடியாது. கிறிஸ்து இல்லாத குடும்பம் வெறுமனையான குடும்பம். கிறிஸ்து அங்கே அந்த வீட்டிலே வாசம் பண்ணவில்லை என்றால் அது இருள் உள்ள வீடாயிருக்கும். அந்த வீட்டுக்குள்ளாக பிசாசானவன் தங்குவான். எனவே இருளை அகற்றி போடத்தக்கதாக, தேவனுடைய ஒளி வீசத்தக்கதாக உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஆண்டவர் தங்கி வாசம் பண்ண வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நான் உன் இருதயத்திலே வாசம் பண்ணுவேன் என்று. எனவே உங்கள் இருதயமாகிய வீட்டை முதலாவது கட்டுங்கள். தேவன் தந்திருக்கிற வீட்டை நீங்கள் கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழு சொல்கிறது, கர்த்தர் உன் வீட்டின் மேல் சமாதானத்தை நிலைநிறுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வீட்டுக்குள்ள சமாதானம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். பிசாசானவன் உங்களுடைய வீட்டை சாய்க்காதபடிக்கு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. எங்கள் குடும்பத்தின் மையம் இயேசுவாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். எங்கள் பணம், எங்களுடைய முடிவுகள் அனைத்தும் ஜெபத்துடன் இருக்க வேண்டும் என்ற நோக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். எங்கள் மனங்களிலே மன்னிப்பு, அன்பு, ஒற்றுமை இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உண்டாக வேண்டும். எனவே மூன்று தீர்மானங்கள் நீங்கள் எடுங்கள். உங்க குடும்பத்தினுடைய மையம் யாருவாக இருக்க வேண்டும்? இயேசுவாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணம், அதனுடைய முடிவுகள் எல்லாம் எதை குறித்து இருக்க வேண்டும்? ஜெபத்துடன் இருக்க வேண்டும். அப்ப ஜெயமாக முடியும். உங்களுடைய இருதயங்களிலே அன்பு, மன்னிப்பு, ஒற்றுமை இருக்க வேண்டும். இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படி செயல்படுத்தும் போது சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழின் பிரகாரம் கர்த்தர் உன் வீட்டின் மேல் சமாதானத்தை நிலைநிறுத்தக்கூடியவராய் இருக்கிறார். யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்கிறது, நாங்கள் கர்த்தருக்கே சேவை செய்வோம் என்ற உறுதி எடுத்தார் யோசுவா. யோசுவாவின் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். ஏன்னா அந்த வீட்டில் தலைவன் தலைவி ஜெபம் பண்ணும்போது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரை தேடும் பொழுது அவர்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இப்படியாக தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் உண்டானது. எனவே யோசுவாவின் குடும்பத்தை போல கர்த்தருக்குள்ளாக நீங்கள் நடத்தப்பட வேண்டும். நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். கர்த்தருக்காக செயல்படுகிற குடும்பமாக உங்க குடும்பம் இருக்க வேண்டும். குடும்ப பிரச்சனைகளை யார்தான் மாற்ற முடியும் என்றால் இயேசுதான். இயேசு இல்லாத குடும்பம் பிரச்சனைகள் உள்ள குடும்பம். இயேசு இருந்தார் என்றால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். மாற்றங்களின் தேவன் உங்களிடத்தில் இருக்கிறார். ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும் போது இவ்வாறாக ஜெபிக்க முடியும். இன்று நாம் நம்முடைய கவலைகளையும் குடும்பத்தின் பொறுப்புகளையும் நிதி தேவைகளையும் தேவனிடத்தில் ஒப்படைப்போம் என்று ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அவர் நம்முடைய வீட்டை அமைதியினாலே நிரப்புவார். இன்னைக்கு பிரச்சனை என்ன? காசு பிரச்சனை, பண பிரச்சனை, அதே போல வட்டி அதிகமாய் கட்டுற காரியம், கவலைகள், குடும்பத்தினுடைய தேவைகள், குடும்பத்தினுடைய பொறுப்புகள், நிதி தேவைகள், இவைகள் எல்லாம் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஏன்னா சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு ஒன்று வாசித்தோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுவருடைய பிரயாசம் விருதா என்று நாம் வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை இப்பொழுது வாசிக்க போகிறோம். அருமையானவர்களே, கர்த்தர் உங்கள் வீட்டை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். குறைவில்லாத ஒரு வீடா இருக்க வேண்டும். அந்த வீடு தேவன் வாசம் பண்ணுகிற வீடா இருக்கும். வாசிக்கலாம் ரெண்டு சாமுவேல் ஏழு பதினொன்று.
உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார்.
கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார். இன்னைக்கு வீட்டை குறித்த கவலை உங்களுக்கு மாறட்டும். கர்த்தர் எனக்கு வீட்டை உண்டு பண்ண மாட்டாரா என்று சொல்லி அநேகர் பிரச்சனையோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சொந்த வீட்டை தருவார். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொந்த வீட்டை தருவார். சொந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை தந்தார். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ வைப்பார். எனக்கு அருமையானவர்களே, இருபத்தி ஏழாவது வசனம் மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வசனம் அதே பகுதியிலே வாசிங்க. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராய் இருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்.
கர்த்தர் தந்திருக்கிற வீடு ஆசீர்வாதம் உள்ள வீடு. அந்த வீடு கர்த்தர் தந்தது. அந்த கர்த்தருடைய வீடு நிலையான வீடு. கர்த்தர் தந்திருக்கிற வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு, என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக. நீங்க ஒரு வீட்டுக்குள்ளாக வாசம் பண்ணும்போது அந்த வீடு தேவனால் உண்டாக்கப்பட்ட வீடா இருக்க வேண்டும். ஆண்டவரால் கட்டப்பட்ட சூழப்பட்ட வீடா இருக்க வேண்டும். நீங்கள் வாழும்போது அந்த வீட்டுக்குள்ளாக சமாதானமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு ஆளை கேட்டேன், ஏங்கய்யா குடிச்சிட்டு இங்கிட்டே உட்காந்துருக்கீங்க, வீட்டுக்கு போகலையா அப்படின்னு. ஐயோ, வீட்டுக்கு போனால் சண்டையில் இருக்கிறதுக்கு ஆள் உட்காந்துருக்கா, டிவியை போட்டுக்கிட்டு அந்த டிவியை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு அதே மாதிரி என்ன பண்ண என்னையும் போட்டு அழுக வச்சுக்கிட்டு இருக்காளுகளே, நான் வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு அநேகர் வீட்டுக்கே போகிறது கிடையாது. ஏன்னா சண்டை நிறைந்த ஒரு வாழ்க்கை, சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை. உங்க வீடு எப்படிப்பட்ட வீடு? வீட்டுக்கு திருடையும் போல போறாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு காலையில நாலு மணிக்கு போறாரு. ஏன்னா கடங்காரன் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அருமையானவர்களே, உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்க வேண்டும்.
உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்க வேண்டும். கணவன் இல்லாத நேரத்தில், மனைவி இருக்கிற நேரத்தில் வேறொருவர் வந்துட்டு போக ஒரு வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு இல்லை, அது பாவத்தின் வீடு, விபச்சாரத்தின் வீடு, வேசித்தனத்தின் வீடு. ஆண்டவர் அந்த வீட்டை ஆசீர்வதிக்க மாட்டார். அருமையானவர்களே, தேவனுடைய வீடா இருக்கிறது என்றால் அங்கே ஜெபம் இருக்கும், வல்லமை புறப்படும், தேவனுடைய வார்த்தையினாலே இந்த வீடு காக்கப்பட்டிருக்கும். அவர்கள் எப்பொழுதும் செய்கைகளே வல்லவர்களாய் இருப்பார்கள், ஆண்டவருக்காக பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்பாங்க. உங்க வீடு நிலையான வீடா இருக்க வேண்டும். அடிக்கடி என்ன பண்ண வீட்டோடு குடும்பத்தோடு என்ன பண்ண ஓடி போயிடுவாங்க. எங்க இந்த குடும்பம் காணோம் அப்படின்னு பார்த்தா பல பிரச்சனைகளோடு இருந்தாங்க, அப்ப ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வீடு நிலையான வீடா இருக்கு. நிலையான வீடை கர்த்தர் தருகிறார். பரலோகத்தின் தேவன் தான் அதை தர முடியும். ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது அடியானின் பாதகத்தை மன்னியும், கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார். என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே. நீர் உயிரோடு இருக்கும் நாளில் ஒரு பொல்லாப்பும் உம்மிலே காணப்படாதிருப்பதாக.
கர்த்தர் வீட்டை கட்டுகிறார், ஒரு பொல்லாப்பும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு ஓடிவிடாதே. தேவனை மறக்கிற ஜனம் பாக்கியவான்களாய் இருக்க முடியாது. இரவும் பகலும் தேவன் மேல் நோக்கமாய் இருக்கிறவர்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. நியாய தீர்ப்பு அன்னைக்கு செவுரு கணக்கு ஒப்புவிக்கும், நீ என்ன பேசுன, என்ன காரியத்தை செஞ்ச அப்படின்னு. அப்ப வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள இருந்தாலும் கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் வாசித்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வாழும் பொழுது என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் ஜெபம் பண்ணு. நாலு பேத்துக்கு பார்க்கிற மாதிரி போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்காத, வீட்டை அடைச்சு யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ணு என்று சொன்ன தேவன் நம்முடைய தேவன். உபவாசம் இருக்கணுமா? தேவ சன்னிதானத்துல உட்காரு, நல்ல எண்ணெய் பூசி, தாடி என்னைக்கு அழகு பேர் வள வளர்த்துக்கிட்டு இருக்காங்க சாமிக்கு விடுறேன்னு. நல்லா சேவிங் பண்ணி நல்லா உட்காந்து ஆண்டவருக்குள்ளாக ஜெபம் பண்ணு, உன் ஜெபம் கேட்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கு நிலையான வீட்டை ஆண்டவர் தர போதுமானவராக இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்தால் ஆசீர்வாதமான வீடாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, குடிகார குடும்பங்கள்ல சண்டைகள் அதிகமாக இருக்கிறது. குடிச்சிட்டு வந்தாங்க எப்படி தேவ ஆசீர்வாதம் தங்கும்? குடிச்ச விட்டியுமே பிசாசானவன் வந்து படுத்துக்கிறான் அல்லவா? உங்க வீட்டு வாசப்படியில ஆண்டவருடைய வல்லமை தான் காணப்பட வேண்டும். இயேசுவின் ரத்தம் தான் சிந்தப்பட்டிருக்க வேண்டும். பாவம் வாசப்படியில படுத்திருக்க கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாவம் வாசற்படியிலே படுத்திருக்க கூடாது. தேவனுடைய ஆசீர்வாதம் மட்டுமே ஐஸ்வர்யத்தை உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரும். சங்கீதம் அறுபத்தெட்டு அதனுடைய ஆறாவது வசனத்துல, வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று பார்க்க முடியும். நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம், உங்கள் கட்டுகளை அவிழ்த்து விட போதுமானவராய் இருக்கிறார். பிசாசின் கட்டுகளாலே நீங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட கட்டா இருந்தாலும் கிறிஸ்து இப்பொழுது உங்கள் காயங்களை கட்டி உங்களுக்கு இருக்கிற கட்டுகளை விடுதலையாக்கி உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி உங்க குடும்பத்தை சந்தோஷமா வைக்க போதுமானவராய் இருக்கிறார். வாசிக்கலாம் சங்கீதம் அறுபத்தெட்டு அதனுடைய ஆறாவது வசனம்.
தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள்.
தனிமையானவர்களுக்கு ஆண்டவர் வீடு வாசல் ஏற்படுத்தி, காயப்பட்டு கஷ்டப்பட்டு நிந்தையோடு அவமானங்களோடு புலம்பலோடு என்ன பண்ண இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். தேவன் தந்திருக்கிற இந்த வாக்குறுதியான இந்த வாக்குத்தத்த வசனத்தை நீங்கள் கைக்கொள்ளுங்கள். கர்த்தர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தக்கூடியவர். நல்ல சந்தோஷமா இருப்பதற்கு, சமாதானமா இருப்பதற்காக வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்கக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் கட்டப்பட்டு இருக்கலாம், கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போதுமானவராய் இருக்கிறார். விடுதலை நாயகன் சத்தியபரராய் இயேசு கிறிஸ்து உங்களை நித்தமும் நடத்துவார். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். இன்னைக்கு வீட்டுடைய காரியத்தை நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு வீடு வாசல் இல்லாமல் இருக்கு, வாடகை வீட்டில் இருக்காங்க. சொந்த வீடு இருந்தும் அதில் வாசம் பண்ண முடியாத ஏதோ ஒரு தடையோடு வாடகை வீட்டில் போய் அங்க நிம்மதியா இருக்கலாம் வாழ்ந்தாலும் கூட அங்கேயும் நிம்மதி இல்லாமல் எப்போது நான் வீட்டை கட்டுவேன் என்று உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு இந்த பிரசங்கம், கர்த்தர் வீட்டை கட்டுகிறார். வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள்.
கர்த்தர் தருகிற கனியை புசிப்பதற்காக ஆவல் உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் நன்றாக சாப்பிட்டு புஷ்டியா இருக்க வேண்டும். வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்கும் போது கவலை கண்ணீரோடு அநேக பேர் சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லாம உட்கார்ந்திருக்காங்க. வேதனை அவ்வளவு தூரம், புன்முறுவல் அவ்வளவு தூரம், கண்ணீரோடு கவலையோடு இந்த சாப்பாடை நான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்திருக்கிறாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் திருப்தியாய் சாப்பிட்டு மீதம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வார். கனி உள்ள ஒரு வாழ்க்கை தருவார். நல்ல கனியை நீங்கள் புசிப்பீர்கள், நல்ல திராட்சை தோட்டத்தை நாடுவீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தின் தேவன் உங்களோடு கூட இருந்து ஆளுகை செய்வார். வீட்டை கட்டுகிறார். ரெண்டாவது வீட்டை காக்கிறார். நல்ல மேய்ப்பர் நம்மளை காக்கிறார். அல்லேலூயா. பாடுகளை கண்காணிக்கிறவன் எப்படி கண்காணிக்குவான்? ஆட்டு மந்த அந்த மந்தைகளை கண்காணிக்கிறதுக்கு எங்க படுத்துக்குவான்? அந்த தொழுவத்துக்கும் பக்கத்திலே அங்கனக்குள்ளே படுத்துக்குவான், ஆட்டு மந்தைக்கும் பக்கத்துல. ஏன்னா சிங்கமோ புலியோ கரடியோ அல்லது ஏதாவது ஒரு மிருகமோ ஆடை தாக்கி விடாதபடிக்கு அவன் பக்கத்திலே படுத்திருப்பான். அல்லது திருடர்கள் வந்து எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அவன் அருகிலே இருந்து கவனித்துக் கொண்டே இருப்பான். அருமையானவர்களே, ஆடுகளுக்கு ஏதாவது சீக்கு வந்துருச்சுன்னா ஒரு விதமாக சத்தம் போடும். உடனே மருந்து மாத்திரையை கொடுத்து அவைகளை ஆற்றக்கூடியவனாய் இருப்பான். இப்படியாக எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியவன் யாருன்னா ஆடுகளை கண்காணிக்கிறவன். அருமையானவர்களே, கர்த்தர் தான் ஒரு நகரத்தை காக்கணும். சும்மா காவலர் என்ன பண்ண விழித்திருக்கேன்னு விழித்து இருந்திருக்கும் போது திருடன் ஈஸியா உள்ள வந்துட்டு போயிடுவான். சங்கீதம் நூத்தி இருபத்தி அஞ்சு அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டா யார் உள்ள வர முடியும்? ஒரு எதிரி வர முடியாது. ஆடுகளுக்கு ஜீவனை கொடுத்தவர் கிறிஸ்து. ஆடுகளுக்காக தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்தவர் கிறிஸ்து. ஆடுகளுக்காக தம்மை தாமே முழுவதுமாய் அர்ப்பணித்தவர் கிறிஸ்து. அவர் ஆட்டுக்குட்டியானவர். ஆட்டுக்குட்டியானவர் மனுஷனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். நாம் தாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். வாசிக்கலாம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து அதனுடைய இரண்டாவது வசனம்.
பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார்.
கர்த்தர் யாரை சுற்றி இருக்கிறார்? தம்முடைய ஜனங்களை சுற்றி இருக்கிறார். எல்லாம் கரங்களை வச்சு இப்படி ஆண்டவரே என்னை சுத்தி இருக்கிறீங்களே நன்றி அப்பான்னு சொல்லுங்க. என்ன சுத்தி இருக்கிறாரு, என் வீட்டை சுற்றி இருக்கிறாரு, என் ஊரை சுத்தி இருக்கிறாரு, என்னை பாதுகாக்கும்படி என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருப்பார். ஆண்டவர் சுற்றிலும் இருப்பார் என்று சொல்லும் பொழுது சுற்றிலும் எப்படி இருப்பார் தெரியுமா? மதிலா இருப்பார். எல்லாம் சொல்லுங்களேன், எனக்கு முற்றிலும் சுற்றிலும் மதிலா இருப்பார். சகரியா இரண்டாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் போது சுற்றிலும் மதிலாய் இருப்பார். மதிலாய் இருப்பது மாத்திரமல்ல, மகிமையுமாயும் இருப்பார். மகிமையின் பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். மகிமையை உணர வேண்டும். மதிலாய் இருக்கிறார். சகரியா ரெண்டு அதனுடைய அஞ்சாவது வசனம்.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. நீங்கள் இருக்கிற இடம் கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்தை உணரக்கூடிய இடமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. மும்பையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு வீடு என்ன பண்ணால் பிசாசு பிடிச்ச வீடுன்னு சொல்லி ஒரு ஆறு மாடி இடத்த என்ன பண்ணிட்டான், விட்டுட்டு போயிட்டாங்க. அங்கே யாருமே இருக்க முடியாது. அடிக்கடி என்ன பண்ணால் ஜன்னல் கதவுகள் உடையும், உள்ள தேவையில்லாத சத்தம்லாம் வரும். அந்த வீட்டில் யாருமே குடியில்லை. உடனே அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் போய் ஜெபம் பண்ணோம். ஒரு நபர் என்ன பண்ணால் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டார். தாராளமாக வாங்க, இயேசு இந்த வீட்டில் என்ன பண்ணால் தங்குவார்னு சொல்லி அந்த வீட்டுக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி அந்த வீட்டில் என்ன பண்ணால் தங்கும்படியே ஆண்டவர் அவருக்கு கிருபை செய்தார். கையில் கொஞ்சம் பணம் தான் இருந்தது. அந்த பணத்தை வைத்து என்ன பண்ண அவர் வாங்கும்படியாக, அந்த மாடி வீட்டை வாங்கும்படியாக, அதை அலங்காரம் பண்ணும்படியாக, அதிலே தங்கும்படியாக கிருபை செய்தார். அதுக்கப்புறம் பிசாசின் தொல்லையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ள கர்த்தர் வந்துட்டாருன்னா பிசாசு ஆட்டோமேட்டிக்காக ஓடி போயிடும். இன்னைக்கு அநேக வீட்டுக்குள்ள பிசாசு தங்கி இருக்குது. அதனால அசுத்தாவின் கிரிகள், பிசாசின் கிரிகள், பாவமான காரியங்கள், தேவனுக்கு அடுத்தவைகளை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். தேவனுக்குரியவைகளை செய்தால் பிழைத்துக் கொள்வார்கள். தேவனுக்கு அடுத்தவைகளை செய்வார்கள் என்றால் பாவமான பிசாசின் கிரிகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே செம்மையான பாதையிலே அவர்கள் நடைபெறாமல் இருக்கிறார்கள். ஆலோசனையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தேவனுடைய ஆலோசனை அங்கீகாரத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் பாவத்துக்கு வேலை செய்கிறார்கள். பாவம் அவர்களை பாதாளத்துக்கு இழுத்துச் செல்கிறது. உங்க வீடு மதில் இடிந்த பட்டணத்தை போல இருக்கக்கூடாது, குட்டிச்சவரா இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்கள் வீட்டை சுற்றிலும் மதிலாய் இருக்கக்கூடியவராய் இருக்கிறார், மகிமையாய் அவர் இருக்கக்கூடியவராய் இருக்கிறார். அதனாலதான் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு அதனுடைய இரண்டாவது வசனத்தை போது வாசிக்க போகிறோம். வீட்டை காக்கிறவர் கர்த்தர், நகரத்தை காக்கிறவர் கர்த்தர். வாசிக்கலாம்.
கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா.
ஒரு தீங்கு வராதபடி உங்களை விலக்கி பாதுகாப்பார். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் அவர். உடனே பாவம் செஞ்சுட்டு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் உட்காந்துட்டு, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேனே, பரிசுத்தமாக வழி நடத்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து உங்களை வாழ வைக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல உங்களை வாழ வைப்பார். நீங்க போகும் இடமெல்லாம் செம்மையான பாதையிலே நீங்கள் வழி நடத்தப்படுவீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்தி செல்கிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படட்டும். ரெண்டாவது, கர்த்தர் வீட்டை காக்கிறவராக இருக்கிறார் அல்லவா. மூன்றாவது, வீட்டை கவனிக்கிறார். கர்த்தர் கவனிக்கலன்னா வேற யாராலும் கவனிக்க முடியாதுங்க.
ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இயேசுடைய பேச்சை கேட்டால் தான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அவரை விட்டுட்டு நானா ஏதாவது செய்திருவேன், எனக்கு சுய பலம் இருக்குது, எனக்கு ஓடுறதுக்கு பலன் இருக்குது, ஆடுறதுக்கு பலன் இருக்கு, குதிக்கிறதுக்கு பலன் இருக்கு, என் கை தனக்கு உதவின்னு போனவன் என்ன இருந்தாலும் அவன் விழுந்து போயிடுவான். தன் கை தனக்கு உதவியான், உன் கை உனக்கு உதவிதான். ஆனா கர்த்தருடைய கரம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. உலகத்தான் என்ன சொல்லி வச்சிருக்கான்? தன் கையை தனக்கு உதவி. நான் வந்து எதை எதிர்பார்க்கிறேன்? தேவன் என்னை நடத்தி செல்லுகிறவர், தேவன் என்னை இழுத்து செல்லுகிறவர், தேவன் என்னை கூட்டிச் செல்லுகிறவர், அவர் என்னை மார்பிலே அணைத்துக் கொள்கிறவர், அவர் என்னை பக்குவமாய் அள்ளி அணைத்துக் கொள்கிறவர். எனவே என் கை எனக்கு உதவி இல்லை, இயேசுடைய கரத்தை பிடித்து கொண்டு நடப்பேன். அல்லேலூயா. என்னை அவரே எனக்கு பாதுகாப்பா இருக்கிறார். எல்லா சிங்கம் புலி கரடி வந்தாலும் கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார். அவருடைய கரம் தான் என்னை அரவணைக்கிறது. ஆமென் சொல்லலாமே. அவருடைய கை, அவருடைய புயம் எனக்கு ஓங்கி நிற்கிறது, அதனால் நான் பாதுகாக்கப்படுகிறேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூணாவது வசனத்தை வாசிங்க. வருத்தமாய் அப்பம் சாப்பிட மாட்டாய், கர்த்தருக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவர் அவர் தான். நல்லா தூங்கணும். தூங்குறதுக்கு கூட நிம்மதியா தூங்க முடியாத அளவுக்கு உன் குடும்பம் இருந்துச்சுன்னா அதுல பிசாசின் கிரியை இருக்குதுன்னு அர்த்தம். தூங்கும்போது சந்தோஷமா சமாதானமா நல்ல நித்திரையை ஆண்டவர் கொடுக்கிறார். படுக்கும்போதே நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில நல்லா தூங்கி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா. வாசிக்கலாம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூணு.
நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா? அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளி.
அல்லேலூயா. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். வருத்தத்தின் அப்பத்தை புசிக்கிறீங்களா? அதாவது சாப்பாடு சாப்பிடும்போது வருத்தமா சாப்பிட்றது. காலையில எந்திரிக்கும் போது எதுக்கு எந்திரிச்சுக்கிட்டு இன்னும் நான் சாவலையான்னு என்ன பண்ண நினச்சிக்கிட்டு இருக்கிற வீடு அநேக பேர் இருக்கிறாங்க. காலையில இன்னுமா நான் உயிரோடு இருக்கிறேன், ஐயோ செத்திருந்தா பரவாயில்லையேன்னு நினைக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்க வீட்டுக்குள்ளாக ஆண்டவர் இருக்குவார் என்றால் நீங்கள் மரிக்க மாட்டீர்கள். இருதயத்திலே மரித்து போனவர்கள் அநேக பேர், கலங்கி தவிக்கிறவர்கள் அநேக பேர், சித்திரவாதைக்குள்ளாக இருக்கிறவர்கள் அநேக பேர். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ வருத்தத்தின் அப்பத்தை நீ சாப்பிட மாட்டாய். நீ ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொள்வதனாலே அப்படியே நல்ல சந்தோஷமா மனமகிழ்ச்சியா தூங்கி எந்திருப்பீங்க. அல்லேலூயா. குழம்பிக்க மாட்டீங்க. குழப்பம் உள்ளவன் தான் நைட்டு பூரா குழம்பிக்கிட்டு தூங்காம என்ன செய்வதென்று சொல்லி ஆரோக்கியம் இல்லாமல் மடிந்து போவான். நீங்க அப்படிப்பட்ட லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. நல்லா பாட்டு பாடி ஆண்டவர் ஆராதிச்சு மகிமைப்படுத்திட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஆண்டவரே, நீ தந்திருக்கிற வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்க பழகிக்கொள்ள வேண்டும். கடைசி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். தாவீதை போல நீங்கள் ஆண்டவருக்குள்ளாக ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். தாவீதுடைய வீட்டை, தாவீதுடைய கூடாரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தருக்காக என்ன பண்ண காத்திருந்து புது பலன் அடையுங்கள். பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சன்னிதானத்திலே எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பார்கள். அல்லேலூயா. வாசிக்கலாம் ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது.
இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றார்.
எல்லாம் சொல்லுங்களேன், என்னுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, ஆண்டவரே, என் வீட்டை கட்டுகிறீர்.
ஆண்டவரே, வீட்டை கட்டுகிறீர்.
இயேசுவே, என் வீட்டை காக்கிறீர்.
இயேசுவே, என் வீட்டை காக்கிறீர்.
இயேசுவே, என் வீட்டை கவனிக்கிறீர்.
இயேசுவே, என் வீட்டை கவனிக்கிறீர்.
கட்டுகிறவர், காக்கிறவர், கவனிக்கிறவர், உன் குடும்பத்துக்கு ரட்சிப்பை தருகிறவர் அவர்தான். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பின் ஆண்டவராகிய கர்த்தாவே, நாங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். செம்மையான இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் மாற்றிருக்கிறீங்க. இப்பொழுது எங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக மாற்றிருக்கீங்களே, உமக்கு நன்றி. நல்ல ஒரு வீட்டை தந்ததற்காக நன்றி. திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக, குடும்பத்திலே ஒருவர் ஒருவர் பாரத்தை சுமக்கத்தக்கதாக, மன்னிப்பை கொடுக்கத்தக்கதாக, அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக குடும்பத்தை கட்டுவீராக. குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு ஒன்று டு நாலு வசனங்களில் நாங்கள் வாசிக்கும் போது கர்த்தருக்கு பயப்படும் ஒருவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் கர்த்தருக்கு ஆண்டவரை பயப்படுகிறோம். ஆண்டவராகிய கர்த்தாவே, ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மணி திராட்சை செடியைப் போல பயனுள்ளவர்களாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சமாதானம், செழிப்பு, நீண்ட ஆயுசு எல்லாம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எதையும் இந்த உலகத்தில் நாங்கள் கொண்டு வருவதும் இல்லை, எதையும் எடுத்துட்டு செல்வதும் இல்லை. எனவே எங்களுக்கு திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கையை தந்ததற்காய் நன்றி ராஜா. கர்த்தரை கட்டுகிறவர், கர்த்தரை கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை தருகிறவர். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஏழின் பிரகாரம் கடன் வாங்குகிறவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறான். அப்படிப்பட்ட அடிமையா இராமல் உமக்கு மாத்திரமே அடிமையா இருக்கும்படியாக கிருபை செய்யுங்க. கடனை அடைக்கத்தக்கதாக கிருபை செய்யுங்க. எங்க ஆசையெல்லாம் தேவன் ஒருவர் மட்டும்தான். எங்களுடைய குடும்பத்தின் தேவை வேத படிப்பு. தொடர்ந்து நாங்கள் வேதாகமத்தை வாசிக்கவும் குடும்பத்தில் நன்றாக ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்வீராக. எனவே ஜெபத்தை கேட்கிறவர் இந்த ஆராதனையிலே கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு கருத்தை எங்களுக்கு பதில் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். The Lord looks at the heart. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று. இப்பொழுது உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு திறந்து கொடுங்க. Happy are the people whose God is the Lord. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு அதனுடைய பதினைந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஹாப்பியா இருங்க.
நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. நீங்கள் கர்த்தருடைய அபிஷேகத்துக்குள்ளாக நடத்தப்படுகிற பிள்ளைகளா இருக்கிறீங்க. இப்ப நீங்க நடத்தப்படும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா கர்த்தருடைய திட்டத்தின்படி நீங்க ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறீங்க. கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி நல்லா விரிவாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். உங்களுடைய வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. வீட்டுக்குள்ள சண்டைகள், முறுமுறுப்புகள், தேவையில்லாத வார்த்தைகள், கோபங்கள், கசப்புகள், காயங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால எனக்கு வருகிற டென்ஷன்லாம் மாறும்படியா ஜெபிக்கிறோம். ஆபத்தெல்லாம் மாறும்படியா ஜெபிக்கிறேன். தேவையற்ற கண்ணீரெல்லாம் மாறும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே திருப்தியா நான் சாப்பிடணும், திருப்தியா நான் தூங்கணும். ஆண்டவரே தேவையற்ற கவலைகள் வந்து என்னை தூக்கத்தை பாதிக்க கூடாது. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் சுறுசுறுப்பு உள்ளவளாய் சுறுசுறுப்பு உள்ளவனாய் நான் நன்றாக வேலை செய்ய பலன் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நீரே போதுமானவராயிருந்து ஆடுகளுக்கும் தன்னுடைய ஜீவனை கொடுத்து வாழ வைத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தினமும் குடும்பமாய் ஜெபிக்கிற அந்த ஜெப பழக்கம் எங்களுக்கு உண்டாகட்டும் ராஜா. கர்த்தர் எங்கள் இருதயத்தை பார்த்து எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டானதற்காய் கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஒரு வாழ்வுதான் அது உமக்காகத்தான், வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன்.